திமுக மாணவர் அணி செயலாளர் காமராஜ் பிரதேச சார்பாக கேடி கருப்பு, கேடி கருப்பு ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. டேய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, என்ன பாரு, என்னப்பாச்சு? இப்ப பாத்துக்கங்கப்பா, பாதுகாப்பு முக்கியம். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மேலூர் கரு. ஒருத்தர் மட்டும் மக்கள் தொந்தரவு பண்ணாதீங்க. அந்த கை சுத்துற நேரம் அந்த மோரை சாப்பிடுறான். ஏய் உன் கை இப்படி பண்றதுன்னா மோர் கொடுத்தாரு. மக்கள் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அகமுடைய அடையாளம் திண்டுக்கல் எம் ஆர் மோகன் சார்பாக கே புதூர் சரவண மாடு எம் ஆர் சின்ன புகழ்பான். கே புதூர் சரவண மாடு எம் ஆர் சின்ன புகழ். கே புதூர் சரவண மாடு எம் ஆர் சின்ன புகழ். வர்ற மாட்டுக்கு ஒரு லட்சம் பா, ஒரு லட்சம் புரிஞ்சு பாரு. ஒரு சைக்கிள் ஒரு லட்சம் போட்டு பாரு. எம் ஆர் சின்ன புகழ் கே புதூர் சரவண மாடு எம் ஆர் சின்ன புகழ்பா. கே புதூர் சரவண மாடு எம் ஆர் சின்ன புகழ் ஒரு லட்சம். மாடு வெற்றி பெற்றிருக்கும் ஒரு சைக்கிள். வர்ற மாடு கே புதூர் சரவணனின் அன்பு மகள் சாய் தன்விகா மாடு அழகு மணி. சாய் தன்விகா மாடு இருப்பான். வர்ற மாடு சாய் தன்விகா மாடு அழகு மணி. புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ஒரு சைக்கிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐயனார் ஜல்லிக்கட்டு பெரிய லக்கம்படி பிபிஎம் பாலாஜி மாடு பிபிஎம் வினோத் பிரசர் பண்ண மாடுப்பான். அந்த மாதிரி கேடி ஒப்புப்பான். விட்டுறா விட்டுறா நல்லா புடி, நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். மதுரை மாவட்டம் திருமோகூர் கிழக்கு மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் டாக்டர் ஜி ஆர் கரிசிற்பாக கருங்குளம் எட்வின் மாடு ஏ அடைக்கல் என்னவாக ஜெட்டு, ஏ அடைக்கல் என்னவாக ஜெட்டுப்பான். மாடு வெற்றி பெற்றது. அந்த வீரர்களை கொடுக்காதீங்க, வெற்றி பெற்று சொன்னதுக்கு அப்புறம் பிடிக்கிறாப்ல. அது வீரர் மேல தப்பு சார், வெற்றி பெற்று சொன்னதுக்கு அப்புறம் பிடிக்கிறாப்ல. இல்ல மாட்டோட ஓனர் மேல தப்பு, வீரர் மேலையும் தப்பு. போத்திராஜா ஜல்லிக்கட்டு பெரிய அவனியாபுரம் ஐயாஜி மாடு.
போத்திராஜ ஜல்லிக்கட்டு பிரிவு அவனியாபுரம் ஐயாச்சி மாடு. ஒருத்தர் மட்டும் மக்கள் தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்று GR கார்த்திக் டாக்டர் வழங்கும் ஒரு சை ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ரொக்க பரிசு ஒன்று. டாக்டர் GR கார்த்திக் சை ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ரொக்க பரிசு ஒன்று. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் GR கார்த்திக் ரொக்க பரிசு ஒன்று, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. மண் வி எம் பிரதர்ஸ் குட்டி சர்பர மாடு திருச்சி நற்கடல் ஆர் எஸ் நண்பர்கள் வேல்முருகன் மாடு மீனாட்சி. திரு மீனாட்சி மாடு நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர்.
பின்னாடி போனேன், பின்னாடி நின்று
குத்து தூக்கி போட்டுரும். நல்ல காலை, நல்ல வீரர், நல்லா பிடிக்கணும். விட்டுற கூட நல்லா பிடிக்கணும், ஒட்டி பிடிக்கணும், ஒட்டி பிடிக்கணும், விட்டுற கூட தூக்கி பிடிச்சிட்டு பாத்துக்க. அருமையான வீரர், வீரர், வீரர் வெற்றி பெற்ற. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு தம்பி. டிஎன்பி சரண் மாடு, தனஞ்சம்படி டிஎன்பி சரண் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று ஒரு dressing table. G R Karthi சார்பாக தேந்தமலை முரளிபுரம் சிறப்பாக பெரிய கருப்பு திருச்சி துவாக்குடி தர்மலிங்கம் மேற்கொண்டார் மாடுப்பான்.
வரும்போது மட்டும் சொல்லிட்டு
GR கார்த்தி சார்பாக சேந்தமங்கலம் முரளி குரு, சேந்தமங்கலம் முரளி குரு துவாக்குடி தர்மலிங்கம் மேற்கொண்டார் மாடுப்பான். துவாக்குடி தர்மலிங்கம் மேற்கொண்டார் மாடு. டாக்டர் GR கார்த்தி சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. டாக்டர் GR கார்த்தி ரொக்க பரிசு ஒண்ணு, ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரொக்க பரிசு ஒண்ணு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு வாங்கிட்டு போங்க. டாக்டர் GR கார்த்தி சார்பாக தோழநேரி முத்துமாரி முருகன் மாடு வீரா. தோழநேரி முத்துமாரி முருகன் மாடு வீராப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விளாங்குடி மாவீரர் நவீன நினைவாக சின்னப்பட்டி துணை சேர்மன் கார்த்திக் ராஜா மாடு முத்து. விளாங்குடி நவீன நினைவாக சின்னப்பட்டி கார்த்திக் மாடு, சின்னப்பட்டி கார்த்திக் சேர்மன் மாடு முத்து. டாக்டர் GR கார்த்திக் உலகம் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. வர்ற மாட்டுக்கு வர்ற மாடு சின்னப்பட்டி துணை சேர்மன் கார்த்திக் ராஜா மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு எக்ஸ்ட்ரா.
ஏய் இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
சேலம் மாவட்டம் பி பி வினோத் புரம் சார்பாக கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு அழகர்.
போறியா அந்த மாதிரி? மாடு வரும்போது சொல்லிட்டு போயிரு.
கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு அழகர் இருப்பான். கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் மாடு அழகர். சேலம் மாவட்டம் பி பி எம் வினோத் பிரதர்ஸ் மாடு. பி பி எம் வினோத் பிரதர்ஸ் மாடு தங்கம் பாய்ஸ் மாடு அழகர் இருப்பான். டாக்டர் GR கார்த்தி சிறப்பாக பி ஆர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மதுரை மாவட்டம் டி வாரிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மாடு சாய் நினைவு மாடு. பில்லா விசுவாசிகள் சாய் நினைவு மாடு. ஒருத்தர் மட்டும் முடிச்சு பாரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பா பி ஆர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. ஏய் தம்பி எல்லாரும் போகட்டும் வெளியில. சிங்காரவேலன் சார்பா ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருக்கும். மாடு இத்தனை பேர்ல பரிசு கொடுக்கணும்னா பாத்துக்க, மூணு பேருக்கு மேல வரக்கூடாது தம்பி. காலை உரிமையில தான் எடுப்போம் தயவு செய்து.
எவ்வளோ இருக்கீங்க? மாடு வெளியே வரக்கூடாதுக்கு இந்த கேமரா
கார்த்தியன் சித்தப்பன் சிங்காரவேலன் சார்பா சிறப்பு பரிசு.
எத்தனை மாடு இருக்கு? உள்ள போறீங்களா? இந்த கொங்கு மாடை பார்த்து வந்தானே எப்படி வரையும் விட்டு போறாங்க இவங்க. இவன் இங்க இருக்கியா? உன் கூட வந்தவன்
ஜி ஆர் கார்த்தி சார்பா புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நெம்மக்கோட்டை ராமமூர்த்தி பெத்தாச்சி மாடுப்பான்.
அருணா அந்த
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நெம்மக்கோட்டை ராமமூர்த்தி பெத்தாச்சி மாடு ஏசிஜி வேல் சார்பாக மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று ரொக்க பரிசு ஒன்று. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று ரொக்க பரிசு. பிடிச்சு பாரு.
ரெண்டு பேருமே இங்கதான் இருக்காங்க.
ஜி ஆர் கார்த்தி சித்தப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அழகல்ல சூப்பர் மாடு ஆலங்குடி ராமமூர்த்தி பெத்தாச்சி மாடு ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இங்கே கொடுத்துருக்கு வாங்க. ஜி ஆர் கார்த்திக் சார்பாக சேலம் மாவட்ட தலைவர் Manivel R R C group S S S Nari Prabhu நினைவு எஸ் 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 நரி மாடுப்பான். பிரபு நினைவு எஸ் எஸ் நரி மாடுப்பான். பிரபு நினைவு சேலம் மாவட்ட தலைவர் ஜி ஆர் மணிவேல் சார்பாக R R C group S S S Nari Prabhu மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது.
ஏ சூர்யா
சார் டோக்கனோட அந்த மட்டும் செக் பண்ணி இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணிருங்க சார். டாக்டர் செக்அப்ல டோக்கனோட இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணிருங்க தயவு செய்து பிளீஸ். ரெக்வஸ்ட் கேட்கற ரிஜெக்ட் பண்ணிருங்க தயவு செய்து ப்ளீஸ். சார் செக்அப் பண்ற இடத்துல டோக்கன் இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணிருங்க தயவு செய்து ப்ளீஸ். டோக்கன் இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிருங்க சார். டோக்கன் இல்லாத மட்டும் நிறைய வருது. சேலம் மாவட்டம் சேலம் தமிழ்நாடு மாடுபிடி வீரர் பயிற்சி மைய தலைவர் சிவாஜி மாடு அமரன். சேலம் மாவட்டம் தமிழ்நாடு பயிற்சி மைய தலைவர் சிவாஜி மாடு அமரன் பா. சேலம் மாவட்டம் ஜி ஆர் வழங்கும் ரொக்க பரிசு. G R doctor G R Karthik வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபிடி வீரர் பயிற்சி மைய தலைவர் சிவாஜி மாடு சைக்கிள். மாடுபிடி வீரர் பயிற்சி மைய தலைவர் சிவாஜி மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே மணிகண்டன் மாட்டுக்கு பரிசு கொடுக்கலாமே. ஆ வினோதனே சொல்லி அண்ணே கூப்பிடுறாரு. மதுரை மாவட்டம் Sithalangudi pink colour pink colour சட்டை எம் கே தினேஷ் நினைவாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் துறை மாவட்ட துணைத் தலைவர் வசந்த் ராமநாதன் மாடுப்பான். மதுரை மாவட்டம் சித்தாலங்குடி எம் கே தினேஷ் நினைவாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் துறை மாவட்ட துணைத் தலைவர் வசந்த் ராமநாதன் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.